இனிமையான குழந்தைகளே, நீங்கள் நாடகத்தின் விளையாட்டை அறிவீர்கள். ஆகையால் நன்றி கூறுவதற்கான விஷயமும் கிடையாது. கேள்வி: சேவாதாரி குழந்தைகளிடம் எந்த பழக்கம் முற்றிலுமாக இருக்கக்கூடாது? பதில்: கேட்கும் பழக்கம். நீங்கள் தந்தையிடம் ஆசீர்வாதம் அல்லது கருணை போன்றவைகளை கேட்க வேண்டிய அவசியமில்லை. நீங்கள் யாரிடத்திலும் பணமும் கேட்கக்கூடாது. கேட்பதை விட இறப்பது நல்லது. நாடகப்படி முந்தைய கல்பத்தில் யார் விதை விதைத்திருப்பார்களோ அவர்கள் விதைப்பார்கள். யார் தனது எதிர்கால பதவியை உயர்வாக்கிக் கொள்ள வேண்டுமோ அவர்கள் அவசியம் உதவி செய்வார்கள் என்பதை நீங்கள் அறிவீர்கள். சேவை செய்வதுதான் உங்களது கடமையாகும். நீங்கள் யாரிடத்திலும் எதுவும் கேட்கக்கூடாது. பக்தியில்தான் கேட்பார்கள், ஞானத்தில் அல்ல. பாடல்: எனக்கு உதவி செய்யக்கூடியவர். ஓம் சாந்தி. தந்தை, ஆசிரியர், குருவிற்காக குழந்தைகளின் நன்றி என்ற வார்த்தை வெளிப்படக்கூடாது. ஏனெனில் இந்த விளையாட்டு உருவாக்கப்பட்டிருக்கிறது என்பதை குழந்தைகள் அறிவீர்கள். நன்றிக்கான விஷயம் எதுவும் கிடையாது. இதையும் குழந்தைகள் நாடகப்படி அறிந்திருக்கிறீர்கள். நாடகம் என்ற வார்த்தையும் குழந்தைகளின் புத்தியில் வருகிறது. விளையாட்டு என்ற வார்த்தை கூறியதும் முழு விளையாட்டும் உங்களது புத்தியில் வந்துவிடுகிறது. அதாவது சுயதரிசன சக்கரதாரிகளாக நீங்கள் ஆகிவிடுகிறீர்கள். மூன்று லோகங்களும் உங்களது புத்தியில் வந்துவிடுகிறது. மூலவதனம், சூட்சுமவதனம், ஸ்தூலவதனம். இப்பொழுது விளையாட்டு முடிவடைகிறது என்பதையும் அறிவீர்கள். தந்தை வந்து உங்களை திரிகாலதர்சிகளாக ஆக்குகின்றார். மூன்று காலம், மூன்று லோகம், முதல், இடை, கடையின் ரகசியத்தை புரிய வைக்கின்றார். நேரம்தான் காலம் என்று கூறப்படுகிறது. இந்த விஷயங்கள் அனைத்தையும் குறிப்பெடுத்துக் கொள்ளாமல் நினைவில் வைத்துக் கொள்ள முடியாது. குழந்தைகளாகிய நீங்கள் பல கருத்துக்களை மறந்து விடுகிறீர்கள். நாடகத்தின் ஆயுளையும் நீங்கள் அறிவீர்கள். நீங்கள் திரிநேத்ரி திரிகாலதர்சிகளாக ஆகிறீர்கள். ஞானம் என்ற மூன்றாவது கண் கிடைத்து விடுகிறது. அனைத்தையும் விட மிகப்பெரிய விஷயம் என்னவெனில், நீங்கள் ஆஸ்திகர்களாக ஆகிவிடுகிறீர்கள். இல்லையெனில் நாஸ்திகர்களாக இருந்தீர்கள். இந்த ஞானம் குழந்தைகளாகிய உங்களுக்கு கிடைத்துக் கொண்டிருக்கிறது. மாணவர்களின் புத்தியில் சதா படிப்பின் சிந்தனை ஓடிக்கொண்டே இருக்கும். இதுவும் ஞான படிப்பு அல்லவா? உயர்ந்ததிலும் உயர்ந்த தந்தைதான் நாடகப்படி ஞானம் கொடுக்கின்றார். நாடகம் என்ற வார்த்தை வெளிப்படுகிறது. எந்த குழந்தைகள் சேவைக்கு தயாராக இருப்பார்களோ அவர்கள் வாயிலிருந்து நாம் அனாதைகளாக இருந்தோம் என்பதை இப்பொழுது நீங்கள் அறிவீர்கள். இப்பொழுது செல்வந்தராகி எல்லையற்ற தந்தையை அடைந்து விட்டதால் செல்வந்தர்களாக ஆகிவிட்டோம்.
முதலில் நீங்கள் எல்லையற்ற அனாதைகளாக இருந்தீர்கள். எல்லையற்ற தந்தை எல்லையற்ற சுகம் கொடுக்கக்கூடியவர் ஆவார். வேறு எந்த தந்தையும் இப்படிப்பட்ட சுகம் கொடுக்க முடியாது. புது உலகம் மற்றும் பழைய உலகம் இந்த அனைத்தும் குழந்தைகளாகிய உங்களது புத்தியில் இருக்கிறது. ஆனால் மற்றவர்களுக்கும் யதார்த்த முறையில் புரிய வைக்க வேண்டும். இந்த ஈஸ்வரிய தொழிலில் ஈடுபட வேண்டும். ஒவ்வொருவரின் சூழ்நிலையும் தனித்தனியானது. யார் நினைவு யாத்திரையில் இருக்கிறார்களோ அவர்கள்தான் புரிய வைக்கவும் முடியும். நினைவின் மூலம் பலம் கிடைக்கும் அல்லவா? தந்தை கூர்மையான அம்பாக இருக்கின்றார். குழந்தைகளாகிய நீங்களும் கூர்மையை நிரப்ப வேண்டும். யோக பலத்தின் மூலம் உலக சாம்ராஜ்யத்தை அடைகிறீர்கள். யோகத்தின் மூலம் பலம் அடைகிறீர்கள், ஞானத்தினால் அல்ல. ஞானம் வருமானத்திற்கான வழி என்று குழந்தைகள் புரிய வைக்கப்படுகிறீர்கள். யோக பலம் என்று கூறப்படுகிறது. இரவு பகல் வித்தியாசம் இருக்கிறது. யோகா முக்கியமானதா அல்லது ஞானம் முக்கியமானதா? யோகாதான் பிரபலமானது. யோகா என்றால் தந்தையினுடைய நினைவு. இந்த நினைவின் மூலம்தான் உங்களது பாவங்கள் அழிந்து போகும் என்று தந்தை கூறுகின்றார். இதற்குத்தான் தந்தை அறிவுறுத்துகின்றார். ஞானம் எளிது. பகவானின் மகா வாக்கியம், நான் உங்களுக்கு எளிய ஞானம் கூறுகிறேன். எண்பத்து நான்கு பிறவி சக்கரத்தின் ஞானம் கூறுகிறேன். இதில் அனைத்தும் வந்துவிடுகிறது. சரித்திர பூகோளம் அல்லவா? ஞானம் மற்றும் யோகா இரண்டும் வினாடிக்கான விஷயமாகும். நான் ஆத்மா, நான் தந்தையை நினைவு செய்ய வேண்டும், அவ்வளவுதான். இதில்தான் முயற்சி இருக்கிறது. நினைவு யாத்திரையில் இருப்பதன் மூலம் சரீரத்தை மறந்து கொண்டே செல்வீர்கள். மணிக்கணக்கில் இவ்வாறு அசரீரியாக அமர்கின்ற பொழுது எவ்வளவு தூய்மையாக ஆகிவிடுவீர்கள். மனிதர்கள் சிலர் இரவு ஆறு மணி நேரம், சிலர் எட்டு மணி நேரம் தூங்குகின்றனர் எனில் அசரீரியாகி விடுகின்றனர் அல்லவா? அந்த நேரத்தில் எந்த பாவ காரியமும் ஏற்படுவது கிடையாது. ஆத்மா களைப்படைந்து தூங்கிவிடுகிறது. அதனால் பாவங்கள் அழிகிறது என்பது கிடையாது. அது தூக்கமாகும். பாவ காரியங்கள் ஏற்படுவது கிடையாது. தூங்கவில்லை எனில் பாவங்கள் செய்து கொண்டே இருப்பர். ஆக தூக்கமும் ஒரு பாதுகாப்பாகும். முழு நாளும் வேலை செய்த பின்பு நான் இப்பொழுது தூங்குகிறேன் என்று ஆத்மா கூறுகிறது. அசரீரியாகி விடுகிறது. நீங்கள் சரீரத்துடன் இருந்து கொண்டே அசரீரியாக ஆக வேண்டும். நான் ஆத்மா, இந்த சரீரத்திலிருந்து விடுபட்ட அமைதி சொரூபமானவன். ஆத்மாவின் மகிமை ஒருபொழுதும் கேள்விப்பட்டிருக்க மாட்டீர்கள். ஆத்மாவானது சத் சித் ஆனந்த சொரூபமானது. சத்தியமானவர், சைத்தன்யமானவர், சுகம் மற்றும் அமைதி கடலானவர் என்று பரமாத்மாவின் மகிமை பாடுகின்றனர். உங்களை இதில் மாஸ்டர் என்று கூறலாம். குழந்தைகளை மாஸ்டர் என்று கூறுகின்றனர்.
ஆக தந்தை யுக்திகளை கூறிக்கொண்டே இருக்கின்றார். அதற்காக முழு நாளும் தூங்கிக் கொண்டே இருக்க வேண்டும் என்பது கிடையாது. நீங்கள் நினைவிலிருந்து பாவங்கள் அழிக்க வேண்டும். எவ்வளவு முடியுமோ தந்தையை நினைவு செய்ய வேண்டும். தந்தை நம்மீது கருணை அல்லது இரக்கம் காட்டுகின்றார் என்றும் கிடையாது. கருணை உள்ளமுடைய சக்கரவர்த்தி என்று அவருக்கு புகழ் பாடப்படுகிறது. தமோ பிரதானத்திலிருந்து சதோ பிரதானமாக ஆக்குவதும் அவரது பாகமாகும். பக்தர்கள் மகிமை செய்கின்றனர். நீங்கள் மகிமை மட்டுமே செய்துவிடக்கூடாது. இந்த பாடல்களும் நாளுக்கு நாள் முடிவடைந்து கொண்டே செல்கிறது. பள்ளிகளில் பாட்டுகள் இருக்குமா என்ன? குழந்தைகள் அமைதியாக அமர்ந்து கொண்டிருப்பர். ஆசிரியர் வருகின்றார் எனில் எழுந்து நின்று விடுவர், பிறகு அமர்ந்து விடுவர். கல்வி கற்பிக்கும் பாகம் எனக்கு கிடைத்திருக்கிறது. ஆக கற்பித்தே ஆக வேண்டும் என்று தந்தை கூறுகின்றார். குழந்தைகளாகிய நீங்கள் எழுந்து நிற்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஆத்மாவானது அமர்ந்து கேட்க வேண்டும். உங்களது விஷயமே முழு உலகிலிருந்து தனிப்பட்டது. நீங்கள் எழுந்து நில்லுங்கள் என்று குழந்தைகளுக்கு கூறுவார்களா என்ன? பக்தி மார்க்கத்தில்தான் அவ்வாறு செய்கின்றனர். இங்கு கிடையாது. தந்தை சுயம் எழுந்து நமஸ்தே கூறுகின்றார். பள்ளியில் ஒருவேளை குழந்தைகள் தாமதமாக வருகின்றனர் எனில் ஆசிரியர் தண்டனை கொடுப்பார் அல்லது வெளியில் நிற்க வைத்து விடுவார். ஆகையால் சரியான நேரத்தில் செல்ல வேண்டும் என்ற பயம் இருக்கும். இங்கு பயத்திற்கான விஷயம் கிடையாது. தந்தை புரிய வைத்துக் கொண்டே இருக்கின்றார். முரளி கிடைத்து கொண்டே இருக்கிறது. இதை தொடர்ந்து படிக்க வேண்டும். முரளி படித்தால் உங்களுக்கு வருகை பதிவு செய்யப்பட்டுவிடும். இல்லையெனில் வரவில்லை என்றாகிவிடும். இது புது விஷயமாகும். உலகத்தினர் யாரும் அறியவில்லை. உங்களது சித்திரங்களை பார்த்ததும் ஆச்சரியமடைந்து விடுகின்றனர். எந்த சாஸ்திரங்களிலும் கிடையாது. பகவான் சித்திரங்களை உருவாக்கியிருக்கின்றார். உங்களது இந்த ஓவியக்கூடம் புதுமையானது. தேவதையாக கூடிய பிராமண குலத்தினரின் புத்தியில்தான் அமரும். இது சரியானதுதான் என்று கூறுவர். கல்பத்திற்கு முன்பும் நான் படித்திருந்தேன். பகவான் தான் கற்பிக்கின்றார். பக்தி மார்க்கத்தின் சாஸ்திரங்களில் முதல் நம்பரில் வருவது கீதையாகும். ஏனெனில் முதல் தர்மமே இதுதான். அரைகல்பத்திற்கு பிறகு வெகு காலம் கழித்துதான் மற்ற சாஸ்திரங்கள் உருவாகின்றன. முதலில் இப்ராஹிம் வந்தபொழுது தனியாகத்தான் இருந்தார். பிறகு ஒன்று இரண்டு இரண்டு நான்கு ஆக ஆயின. எப்பொழுது தர்மம் விருத்தி அடைந்து அடைந்து லட்சக்கணக்கானவர்களாக ஆகிவிடுகின்றனரோ அப்பொழுது சாஸ்திரங்கள் உருவாக்கப்படுகின்றன.
அவர்களுடையதும் பாதி காலத்திற்கு பிறகுதான் உருவாக்கப்பட்டிருக்கும். கணக்கு உருவாக்குகின்றனர் அல்லவா? குழந்தைகளுக்கு மிகுந்த குஷி ஏற்பட வேண்டும். தந்தையிடமிருந்து நமக்கு ஆஸ்தி கிடைக்கிறது. முழு சிருஷ்டி சக்கரத்தின் ஞானத்தை தந்தை நமக்கு புரிய வைக்கின்றார். இது எல்லையற்ற சரித்திர பூகோளம் ஆகும். இங்கு உலகத்தின் சரித்திர பூகோளம் புரிய வைக்கப்படுகிறது. வேறு யாரும் கற்றுக் கொடுக்க முடியாது என்று அனைவருக்கும் கூறுங்கள். உலக வரைபடம் உருவாக்குகின்றனர். ஆனால் அதில் இந்த லட்சுமி நாராயணனின் ராஜ்யம் எப்போது இருந்தது, எவ்வளவு காலம் நடைபெற்றது என்பதை காண்பிப்பது கிடையாது. உலகம் ஒன்றுதான். பாரதத்தில் தான் ராஜ்யம் செய்திருக்கின்றனர், இப்பொழுது கிடையாது. இந்த விஷயங்கள் யாருடைய புத்தியிலும் கிடையாது. அவர்கள் கல்பத்தின் ஆயுளை லட்சம் ஆண்டுகள் என்று கூறிவிட்டனர். இனிமையிலும் இனிய குழந்தைகளாகிய உங்களுக்கு வேறு எந்த கஷ்டமும் கொடுப்பது கிடையாது. பாவனமாக வேண்டும் என்று தந்தை கூறுகின்றார். தூய்மை ஆவதற்காக நீங்கள் பக்தி மார்க்கத்தில் எவ்வளவு ஏமாற்றம் அடைந்து வந்தீர்கள். ஏமாற்றம் அடைந்து அடைந்து இரண்டாயிரத்து ஐநூறு ஆண்டுகள் கழிந்துவிட்டது என்பதை இப்பொழுது புரிந்து கொண்டீர்கள். மீண்டும் ராஜ்ய பாக்கியம் கொடுப்பதற்காக மீண்டும் பாபா வந்திருக்கின்றார். உங்களுக்கு இதே நினைவு இருக்கிறது. பழையதிலிருந்து புதியது மற்றும் புதியதிலிருந்து பழையதாக அவசியமாகின்றது. இப்பொழுது நீங்கள் பழைய பாரதத்திற்கு எஜமானர்கள் அல்லவா? பிறகு புதிய பாரதத்திற்கு எஜமானர்களாக ஆவீர்கள். ஒரு புறம் பாரதத்திற்கு அதிக மகிமை பாடிக்கொண்டிருக்கின்றனர், மறுபுறம் அதிக நிந்தனையும் செய்து கொண்டிருக்கின்றனர். அதற்கான பாட்டும் உங்களிடம் இருக்கிறது. இப்பொழுது என்ன என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்பதை நீங்கள் புரிய வைக்கிறீர்கள். இந்த இரண்டு பாடல்களையும் கேட்கச் செய்ய வேண்டும். ராமராஜ்யம் எங்கிருக்கிறது, எங்கு இந்த ராஜ்யம் என்பதை நீங்கள் கூற முடியும். தந்தை ஏழை பங்காளன் ஆவார். ஏழைகள்தான் குழந்தைகளாக ஆகின்றனர். செல்வந்தர்களுக்கு தங்கள் போதை இருக்கிறது. கல்பத்திற்கு முன்பு யார் வந்தார்களோ அவர்களே வருவார்கள். கவலைப்படுவதற்கான விஷயம் எதுவும் இல்லை. சிவபாபாவிற்கு ஒரு பொழுதும் எந்த கவலையும் கிடையாது. தாதாவிற்கு இருக்கலாம், நான் நம்பர் ஒன் தூய்மையாக ஆக வேண்டும் என்ற தனது கவலையும் இருக்கிறது. இதில்தான் குப்தமான முயற்சி இருக்கிறது. சாட் வைப்பதன் மூலம் புரிந்து கொள்ள முடியும் இவரது முயற்சி அதிகமாக இருக்கிறது. டைரி வையுங்கள் என்று தந்தை சதா புரிய வைத்துக் கொண்டிருக்கின்றார்.
பல குழந்தைகள் எழுதவும் செய்கின்றனர். சார்ட் எழுதுவதன் மூலம் அதிக விழிப்புணர்வும் அடைகின்றனர். இந்த யுக்தி மிகவும் நல்ல யுக்தியாகும். ஆக அனைவரும் செய்ய வேண்டும். டைரி வைப்பதன் மூலம் உங்களுக்கு மிகுந்த நன்மை ஏற்படும். டைரி வைப்பது என்றால் தந்தையை நினைவு செய்வதாகும். அதில் தந்தையின் நினைவு பற்றி எழுத வேண்டும். டைரியும் உதவியாளராக ஆகிவிடும். நல்ல முயற்சி ஏற்படும். குறிப்பெடுப்பதற்காக லட்சம் கோடிக்கணக்கான டைரிகள் தயாரிக்கப்படுகின்றன. குறிப்பெடுப்பதற்கு அனைத்தையும் விட முக்கியமான விஷயம் இதுவாகும். இதை ஒரு பொழுதும் மறந்துவிடக்கூடாது. அந்த நேரத்திலேயே டைரியில் எழுதிவிட வேண்டும். இரவில் கணக்கு வழக்கு எழுத வேண்டும். எனக்கு நஷ்டமாகி கொண்டிருக்கிறது என்பதை அறிந்து கொள்ள முடியும். ஏனெனில் பல பிறவிகளின் பாவங்களை அழிக்க வேண்டும். தன் மீது தானே கருணை அல்லது இரக்கம் காட்டுங்கள் என்று தந்தை கூறுகின்றார். ஆசிரியர் கற்பிப்பாரே அன்றி ஆசீர்வாதம் செய்ய மாட்டார். ஆசீர்வாதம், கருணை, இரக்கம் போன்றவைகளை கேட்பதற்கு பதிலாக இறப்பது சிறந்தது. யாரிடத்திலும் பணம் கேட்கக்கூடாது. குழந்தைகளுக்கு இது கடுமையாக தடை செய்யப்பட்டிருக்கிறது. நாடகப்படி யார் கல்பத்திற்கு முன்பு விதை விதைத்திருக்கிறார்களோ, ஆஸ்தி அடைந்திருந்தார்களோ, அவர்கள் தானாகவே செய்வார்கள். நீங்கள் எந்த காரியத்திற்காகவும் கேட்காதீர்கள். செய்யவில்லை எனில் அடைய மாட்டார்கள். மனிதர்கள் தானம் புண்ணியம் செய்கின்றனர் எனில் கைமாறாக அடைகின்றனர் அல்லவா? அரசரின் வீட்டில் அல்லது செல்வந்தர்களின் வீட்டில் பிறப்பு எடுப்பர். யார் செய்ய வேண்டும் என்று இருக்கிறதோ அவர்கள் தானாகவே செய்வார்கள். நீங்கள் கேட்கக்கூடாது. கல்பத்திற்கு முன்பு யார் எவ்வளவு செய்திருந்தார்களோ நாடகம் அவர்கள் மூலம் செய்விக்கும். கேட்பதற்கு என்ன அவசியம் இருக்கிறது? சேவைக்காக உண்டியல் நிறைந்து கொண்டே இருக்கும் என்று பாபா கூறிக்கொண்டே இருக்கின்றார். பணம் கொடுங்கள் என்று குழந்தைகள் நாம் கேட்கவே கூடாது. பக்தி மார்க்கத்தின் விஷயம் ஞான மார்க்கத்தில் இருக்காது. யார் கல்பத்திற்கு முன் உதவி செய்திருந்தார்களோ அவர்கள் தானாகவே செய்து கொண்டே இருப்பார்கள். ஒரு பொழுதும் கேட்கக்கூடாது. குழந்தைகளை, நீங்கள் பணத்தை சேமித்து வைக்கக்கூடாது என்று பாபா கூறுகின்றார். சந்நியாசிகள் தான் இவ்வாறு செய்வார்கள். பக்தி மார்க்கத்தில் சிறிது கொடுத்தாலும் அதற்கு பலனாக ஒரு பிறவிக்கு கிடைத்துவிடும். இது பல பிறவிகளுக்காகும். ஆக பல பிறவிகளுக்காக அனைத்தையும் கொடுத்து விடுவது நல்லது அல்லவா? இவரது பெயர் கபடமற்ற களஞ்சியமுடையவராகும். நீங்கள் முயற்சி செய்தால் வெற்றி மாலையில் வந்துவிட முடியும். களஞ்சியம் நிறைந்துவிடும். கஷ்டங்கள் கவலைகள் நீங்கிவிடும். அங்கு ஒருபொழுதும் அகால மரணம் ஏற்படாது. இங்கு மனிதர்கள் காலனுக்கு எவ்வளவு பயப்படுகின்றனர். ஏதாவது ஏற்பட்டுவிட்டால் உடனேயே காலனின் நினைவு வந்துவிடுகிறது.
அங்கு இந்த எண்ணமே இருக்காது. நீங்கள் அமரபுரிக்கு செல்கிறீர்கள். இது சிசி மரண உலகமாகும். பாரதம்தான் அமரலோகமாக இருந்தது. இப்பொழுது மரணலோகமாக இருக்கிறது. உங்களது அரைகல்பம் மிகவும் சிசியாக கழிந்தது. கீழே விழுந்து கொண்டு வந்தீர்கள். ஜெகநாத்புரியில் மிகவும் அசுத்தமான ஸ்திரங்கள் உள்ளன. பாபா அனுபவி அல்லவா? நாலாபுரமும் சுற்றி வந்திருக்கின்றார். தூய்மையான நிலையிலிருந்து அசுத்தமாக ஆகிவிட்டார். கிராமத்தினராக இருந்தார். உண்மையில் இந்த முழு பாரதமும் கிராமமாகும். நீங்கள் கிராமத்து சிறுவனாக இருந்தீர்கள். நாம் உலகிற்கு எஜமானர்களாக ஆகிறோம் என்பதை இப்பொழுது நீங்கள் புரிந்து கொண்டீர்கள். நாம் மும்பையில் வசிக்கக்கூடியவர்கள் என்று நினைக்காதீர்கள். மும்பை கூட சொர்க்கத்திற்கு முன்பு என்ன? எதுவும் கிடையாது. ஒரு கல் அளவும் கிடையாது. நாம் கிராமத்து சிறுவனாக செல்வமற்றவர்களாக ஆகிவிட்டோம். இப்பொழுது நாம் மீண்டும் சொர்க்கத்திற்கு எஜமானர்களாக ஆகிக் கொண்டிருக்கிறோம். எனில் குஷி இருக்க வேண்டும். பெயரே சொர்க்கம். மாளிகையில் எவ்வளவு தங்கம் வைரங்கள் பதிக்கப்பட்டிருக்கும். சோமநாத் கோயிலும் தங்கம் வைரத்தினால் எவ்வளவு நிறைந்திருந்தது. முதன் முதலில் சிவன் கோயில்தான் உருவாக்கினர். எவ்வளவு செல்வம் நிறைந்ததாக இருந்தது. இப்பொழுது பாரதம் கிராமமாக இருக்கிறது. சத்யுகத்தில் மிகுந்த செல்வந்தராக இருந்தது. இந்த விஷயங்கள் உலகில் உங்களைத் தவிர வேறு யாருக்கும் தெரியாது. நேற்று நாம் தான் சக்கரவர்த்திகளாக இருந்தோம். இன்று ஏழைகளாக இருக்கிறோம். மீண்டும் உலகிற்கு எஜமானர்களாக ஆவோம் என்று நீங்கள் கூறுவீர்கள். குழந்தைகளாகிய நீங்கள் தங்களது பாக்கியத்தை பார்த்து நன்றி கூற வேண்டும். நாம் பல மடங்கு பாக்கியசாலிகளாக இருக்கிறோம். நல்லது. இனிமையிலும் இனிமையான தேடி கண்டெடுக்கப்பட்ட செல்ல குழந்தைகளுக்கு தாய் தந்தையுமான பாப்தாதாவின் அன்பு நினைவுகள் மற்றும் காலை வணக்கம். ஆன்மீக குழந்தைகளுக்கு ஆன்மீக தந்தையின் நமஸ்தே. தாரணைக்கான முக்கிய சாரம்: ஒன்று, பாவ காரியங்களிலிருந்து தப்பிப்பதற்கு இந்த சரீரத்திலிருந்து கொண்டே அசரீரி ஆவதற்கான முயற்சி செய்ய வேண்டும். சரீர நினைவு மறந்து கொண்டே செல்லுமளவிற்கு நினைவு யாத்திரை இருக்க வேண்டும். இரண்டு, ஞான சிந்தனை செய்து ஆஸ்திகர்களாக ஆக வேண்டும். முரளி ஒரு பொழுதும் கேட்காமல் இருக்கக்கூடாது. சுய முன்னேற்றத்திற்காக டைரியில் நினைவிற்கான ஷார்ட் வைக்க வேண்டும். வரதானம்: ஆன்மீக சக்தியை ஒவ்வொரு கர்மத்திலும் பயன்படுத்தக்கூடிய யுக்தி யுக்து ஜீவன் முக்து ஆகுக.
இந்த பிராமண வாழ்க்கையின் விசேஷத்தன்மை ஆன்மீகத்தன்மை ஆகும். ஆன்மீகத்தன்மையின் சக்தி மூலம்தான் தன்னை மற்றும் அனைவரையும் மாற்ற முடியும். இந்த சக்தி மூலம் அநேக விதமான சரீர சம்பந்தமான பந்தனங்களிலிருந்து முக்தி கிடைக்கும். ஆனால் யுக்தியுக்த் ஆகி ஒவ்வொரு கர்மத்திலும் லூஸ் ஆவதற்கு பதிலாக ஆன்மீக சக்தியை பயன்படுத்துங்கள். மனசா, வாச்சா மற்றும் கர்மனா மூன்றிலும் கூட கூடவே ஆன்மீகத்தன்மையின் சக்தியை அனுபவம் செய்யுங்கள். யார் முற்றிலும் யோகயுக்தாக இருக்கிறார்களோ அவர்கள்தாம் ஜீவன் முக்தாவார்கள். சுலோகன்: சத்தியதாவின் விசேஷத்தன்மை மூலம் குஷி மற்றும் சக்தியை அனுபவம் செய்து கொண்டே செல்லுங்கள். அவ்யக்த சமிக்ஞை, அசரீரி அல்லது விதேகி ஸ்திதியின் பயிற்சியை அதிகப்படுத்துங்கள். என்னென்ன பரிஸ்திதிகள் வந்து கொண்டுள்ளனவோ மற்றும் வரப்போகின்றனவோ அவற்றில் விதேகி ஸ்திதியின் அப்பியாசம் அதிகம் தேவை. எனவே மற்ற அனைத்து விஷயங்களையும் விட்டு இதுவோ ஆகாது, இதுவோ ஆகாது, என்னவாகும், இந்த கேள்வியை விட்டுவிடுங்கள். இப்போது விதேகி ஸ்திதியின் அப்பியாசத்தை அதிகப்படுத்துங்கள். விதேகி குழந்தைகளுக்கு எந்த ஒரு பரிஸ்திதி அல்லது எந்த ஒரு குழப்பமும் பிரபாவத்தை ஏற்படுத்த முடியாது.